வணக்கம். கடமை திரைப்படத்தில் நடித்த ஒரு கதாபாத்திரத்தில் முக்கியமாக நடித்தவர் தான் கொடுமுடி சாமி என்பவர். தற்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா தான் நடித்த படம் மொடக்குறிச்சியில் திரைப்படம் திரையிடப்பட்டதால் அந்த தேட்டரில் வந்து திரைப்படத்தை பார்த்து தற்போது அந்த படத்தையும் அந்த படத்தில் நடித்த அனுபவங்களை பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்.
இந்த படம் ஒரு நல்ல ஒரு சமூக படம். சார் வந்து சீராளன் சார் வந்து தயாரிப்பாளர் சீராளன் அவர்கள் நடிச்சிருக்கார். ஐபிஎஸ்ஸாக நடிச்சிருக்காரு. இந்த போலீஸ் ஸ்டோரியை வந்து சிறப்பாக சுக்ரன் சீராளன் சார் வந்து இயக்கியிருக்கார். சுக்ரன் சங்கர் சார் அவர்கள் சிறப்பாக இயக்கியிருக்கார். இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி நடந்துக்குது, ஜட்ஜ் எப்படி நடந்துக்கிறாங்க, வக்கீல் எப்படி நடந்துக்கிறாங்க, பொதுமக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, ரவுடிசம் எப்படி இருக்குது, ரவுடிசத்துக்கும் போலீஸுக்கும் வக்கீலுக்கும் ஜட்ஜுக்கும் என்ன ஒரு உடன்பாடு இருக்குது அவர்களுக்குள்ள அப்படிங்கிறத வந்து சிறப்பாக படமாக்கி சிறப்பாக மக்களுக்கு கொடுத்துருக்காரு. இது பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆடியன்ஸ் வருகை வந்து கணிசமான அளவாக இருந்தாலும் ரிசல்ட் வந்து அருமையாக இருக்குது. ஸோ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு போய் எல்லோரும் சொல்லுவாங்க. மேற்கொண்டு நிறைய ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க. இந்த படத்தை பார்க்குறதால நிறைய நிறைய தெரிஞ்சுக்குவாங்க, நிறைய பயனடைவாங்க. இது மாதிரியான ஒரு சமூக சிறப்பான படங்களுக்கு பொதுமக்கள் ஆதரவு தரணும் அப்படின்னு நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி.
அம்மா, அப்படியே கடமை படத்தோட விமர்சனங்களை பற்றி கேட்குறேன். படம் எப்படி இருக்கு
படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. மறுபடியும் பார்க்கலாம்.
அம்மா? இந்த படம் எப்படிங்கம்மா இருக்கு?
சூப்பராக இருந்தது, நல்லா இருந்ததுங்க. இன்னொரு தடவை வந்து பார்க்கலாங்க.
படம் சூப்பராக சூப்பராக இருக்குங்க.
இந்த படம் எப்படி இருக்கு?
மீண்டும் மீண்டும் பார்க்கலாம். சரி.
படம் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
படம் நல்லா இருக்குங்க. ஒரு காவல்துறையில் காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், காவல் பணியாளர்கள் எப்படி கடமையை செய்யணும், அதாவது எப்படி செய்யணும், சரியாக செய்யணும், கடமையை தவறி நடக்கக்கூடிய காவல்துறைக்கும் கடமையாக செயல்படக்கூடிய காவல்துறைக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த கண்டென்ட் பொருளை அருமையாக எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு படம், அருமையான ஒரு படம். காவல் நிலையத்தில் வந்து எப்படி நடந்துக்கூடாது, காவல்துறையினர் வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு படமாக இருக்குது. நல்ல ஒரு படம்.
படம் நல்லா இருக்குங்க.
படம் நல்லா இருக்குது. பார்ட் 2 இன்னும் இருக்குங்க. பார்ட் 2 பார்க்கலாம்.
புதுமுக இயக்குனர் சுக்ரன் சங்கர் அவர்கள் சிறப்பாக படத்தை இயக்கியுள்ளார். மேலும் எங்கள் பகுதியைச் சார்ந்த கொடுமுடி சாமி அவர்களுக்கு வாய்ப்பளித்ததற்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கங்க. நம்ம ஊர்க்காரர் ஒருத்தர் வந்து காவல்துறை அந்த வேடமணிந்து நடித்தது மிக சிறப்புங்க. மேலும் மேலும் அவருடைய பணி சிறக்கணும். அந்த துறைக்கு ஒரு கௌரவத்தை உருவாக்கி கொடுக்குறாருங்க. நன்றிங்க.
இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்த டைரக்டரை வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவருக்கு உறுதுணையாக இருந்த ஏட்டாக நடித்தவர் மிக சுறுசுறுப்பாக நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு நல்ல பட வாய்ப்புகள் கிடச்சி நல்லா முன்னேற இந்த என் மூலிமா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கடமைங்கிற இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய அவலங்களை பற்றி சொல்கிற அதே சமயத்தில் இந்த காவல்துறை அதிகாரியினுடைய, அதாவது அவர் வந்து பணி செய்யும்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு, அதாவது இந்த இது நம்ம சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறதுக்கு அவர் வந்து எவ்வளோ சிரமப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த சூப்பராக இந்த படம் சொல்லியிருக்கு. அதாவது இது அதாவது இந்த படத்தினுடைய இதை இது டைரக்டர் வந்து இது சிராஜ் சார் வந்து சூப்பராக, சீராளன் சார் சூப்பராக பண்ணிக்கிறாரு. நன்றி, வணக்கம். ஓகே.